இப்போ இப்போ பேசுங்க தா. அதான் உங்கள் பேர் என்னங்க தா?
என் பேர் நசுருதீன் சார்.
ஆ சரி, கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
நசுருதீன் என் பேர். திருச்சி திருச்சி சமயபுரம்.
சரி, எந்த ஊரில் தான்? திருச்சி சமயபுரங்களா?
ஆமாங்க சார்.
சரி தா. இப்போ ஷெட்டு எந்த அளவுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க தா?
நான் வந்து இருபத்தொன்னுக்கு பத்து.
இருபத்தொன்று முப்பது. கோழி வளர்க்குறதுக்கு உங்களுக்கு ஆர்வம்.
ஆ ஆர்வம் இருக்குது சார்.
ரெண்டு காலுமே உங்களுக்கு வந்து ஹேண்டிகேப்பா தா?
ஆமாங்க சார்.
ரெண்டு காலுமே கொஞ்சம் ஒருத்தவங்க காட்டுங்க தா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு கால் பாதத்தோடு.
ஏன்னா காட்ட ஏன்னா கஸ்டமர் இது அவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு. இதை பாருங்கள், ரெண்டு காலுமே அவங்களுக்கு ஹேண்டிகேப்பு. என்னால் முடிஞ்ச உதவி இவங்களுக்கு ஒரு கோழி கொடுத்துருக்கேன். இதை வச்சு அவங்க வாழ்வாதாரம் முன்னேறணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இந்த குரூப்பில் பயணிக்கிறவங்க, ராயல் ஹேச்சரி குரூப்பில் பயணிக்கிறவங்க இவருக்கு ஒரு கோழியாவோ இல்லை வந்து அவருக்கு வந்து ட்ரிங்கரோ ஃபீடரோ உங்களால் முடிஞ்சது உபயோகம் இல்லாதது அவருக்கு ஒரு பொருளை கொடுத்து அவருக்கு அவருக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உண்டாக்கணும். அதுக்காக வந்து நீங்கள் இந்த குரூப்பில் பயணிக்கிற நண்பருக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி செஞ்சு இவருக்கு வந்து நம்ம திருச்சிக்கு சுற்றுப்பட்டத்தில் யாராவது இருந்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு அஞ்சு கோழியோ ரெண்டு கோழியோ உங்களால் என்ன முடியுதோ அதை கொடுத்து இவருக்கு வந்து அவருடைய வாழ்வாதாரத்தை நம்ம பெருக்கணும். அதனால் வந்து என்னால் முடிஞ்சதை கொடுத்துருக்கேன், உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. இந்த குரூப்பில் பயணிக்கிற நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.